வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவு வந்து மரியாதைக்குரிய புதுச்சேரி கவர்னர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். இதை பார்க்கிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 420 நாராயணசாமி அப்படின்ற தலைப்பில் என்ன விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன் மரியாதைக்குரிய கவர்னர் ஐயா அவர்களுக்குன்னா, கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நாராயணசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கார். அவர் இருக்கும்பொழுது நான் கடுமையாக பாரதிய ஜனதா கட்சியில் ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி பல போராட்டங்கள் இதெல்லாம் பண்ணும்போது நான் இண்டிவிஜுவலாகவே நிறையா பண்ணேன். அதில் ஒரு பங்கு வந்து நாராயணசாமி அவர்களுடைய அரசில் ஆட்சி காலத்திலே வந்து லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வரணும். எங்கள் ஊரில் அரசு ஊழியர்கள் எல்லாமே பெரும்பகுதி மோர் தென் 50 to 60% fraud, லஞ்சம் வாங்குறான், அதனால் சட்டமே தண்டிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி போராடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பர்மிஷன் கேட்குறேன். எங்கே கேட்குறேன் அப்படின்னா கிராண்ட் பஜார் போலீஸ் ஸ்டேஷன். ஏன்னா என் லிமிட் வந்து பெரிய கடை போலீஸ் ஸ்டேஷனில் வருது. ஆனால் அது வந்து ஒரு லெட்டர் முறையே எழுதி இந்த மாதிரி லோக் ஆயுக்தா, அது நான் உங்களுக்கு ஏன்னா என்னத்துக்காகன்றத மரியாதைக்குரிய கவர்னர் ஐயாவுக்கு வந்துச்சுன்னா இந்த அண்டர்லைன்லாம் போட்டிருக்கோம், ஆன்டி கரப்ஷன் எல்லாம் போட்டிருக்கோம். லோக் ஆயுக்தாக்காக நான் போராடணுன்ட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்குறேன். அது எந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்றது ஒரு அந்த கால அந்த பீரியட்லேயே 2019 east police, okay, grand பஜார் தான். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கி வச்சுக்கிட்டு அரைச்சி கொடுத்தாங்க, வாங்க தோ வாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் நான் வந்து என்னுடைய ஜனநாயக முறைப்படி என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யணும், இந்த கோரிக்கையை நான் வைக்கணுன்றதுக்காக நான் பர்மிஷன் கேட்குறேன். அந்த லெட்டரையை வாங்கி வச்சுக்கின்னு அந்த அந்த தேதியில் இருந்த பெரிய கடையில் போலீஸ் ஸ்டேஷன் சூப்பரண்ட் ஆஃபீஸில் இதை கொடுத்துட்டு தோ வர்றாங்க, ஐயா போகிறாங்க, கொய்யா போகிறாங்கன்னு காட்டினே இருந்தாங்க ரொம்ப நாளாக. ஒரு 2 நாள் 1.5 நாள் இழுக்கு அடித்தாங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, இந்த தகவலை வந்து நாராயணசாமி அவர்களுக்கு சொல்லிட்டாங்க. நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சர், ஓ அப்படியா, தம்பி வந்து ரொம்ப தீவிரமான ஆளாச்சே, வந்து பர்மிஷன் கேட்டு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எதிராக உக்காண்டா அது மீடியாவில் பரவிடுச்சுன்னா நமக்கு அசிங்கமாயிடும்னு அன்னைய தேதிக்கு அடிப்படை நான் முதலமைச்சராக இருந்தால் அந்த தவறு செஞ்சிருக்க மாட்டேன். என்ன செஞ்சார், உடனே சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை நான் நடத்துகிறேன்னு அதே டேட்டில் என் மேலே உள்ள பயத்தில் சிறப்பு சட்டமன்ற கூட்டம் நடந்துச்சுன்னா பாருங்களேன் கவர்னர் ஐயா அவர்களே, இது நீங்கள் இந்திய வரலாற்றில் எந்த பேஜ்லையும் இருக்காது. ஒரு தனி மனிதன், அதுவும் நான் ஒரு 1000 பேர் 5000 பேர் 2000 பேர் கூட்டு ஸ்தம்பிக்க வச்சுருவேன், 10,000 பேர் கூடுவாங்க, அப்போ அது சரி வராதுன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் எதனா காரணம் சொல்லலாம். நான் தனி மனிதனா ஒரு ஜனநாயக முறையை கையாண்டு லோக் ஆயுக்தா வேணும்னு சொல்லி லெட்டர் கொடுத்துட்டு உக்காந்துக்கிறேன். இந்த போலீஸ் அதிகாரி ஓடி போய் அங்கே துப்பு கொடுத்துட்டான். என்னென்ன சார் இந்த மாதிரி பாருங்க, எனக்கு அவங்க ஷூல காலை நக்கிட்டு வந்துட்டான் முதலமைச்சர் காலை. உடனே அவர் சிறப்பு கூட்டம் நடத்திட்டார். அப்போது அந்த தேதியில் பேப்பர்லாம் வந்துச்சு. நான் இந்த எல்லாமே என்கிட்ட இருக்கிற இந்த பேப்பர் கட்டிங்க, இந்த ஆதாரங்கள்லாம் கண்டிப்பாக கவர்னர் ஏன்னா எவ்வளோ செலவு பண்ணி அழிஞ்சிட்டேன் போஸ்ட் ஆஃபீஸுக்கு. ஆனால் இதையும் நான் ஒரு பஞ்சை அனுப்பி விட்டுறேன், எப்படி என்ன நான் வந்து பாதிக்கப்பட்டேன். அப்போ அந்த லெட்டரை உடனே அந்த போராட்டத்தை அப்படி முடிவு கொண்டு வராங்க. அதுக்கு அடுத்த கண்டிஷன், இந்த போலீஸ் ஸ்டேஷன் கதையை சொல்லி வரேன். இந்த ஈஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் எஸ்பி ஆஃபீஸை பற்றி சொல்கிறேன். அதனால் இது வரிசையாக கவனிச்சுன்னு வந்தீங்கன்னா தான் புரியும். முதல் ஈஸ்ட் எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து இந்த தகவல் கொடுத்து அந்த பரிமாற்றம்லாம் பண்ணிட்டாங்க. சிறப்பு சட்டமன்றம் நடத்திட்டாங்க. அதுக்கு அடுத்தது திடீர்னு எதிர்கட்சி தலைவர் அப்போ நாராயணசாமி முதலமைச்சராக இருக்கும்போது திடீர்னு ஒரு நாளைக்கு போய் மத்தியானம் 2:30 மணிக்கு முன்னறிவிப்பே இல்லாமல் போய் கவர்னர் மாளிகையில் போய் போராட்டம் பண்ணுறாரு. எப்படின்னா, ஒரு முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியவர் முறைப்படி ப்ரீ பர்மிஷனே கேட்கல. அதே பெரிய கடை போலீஸ் ஸ்டேஷன் தான், அதே ஈஸ்ட் எஸ்பி கிட்ட நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணுறோம், எதுவும் பிரியர் அனுமதியே இல்லை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துப்படி. யார் சட்டத்தை மதிக்க வேண்டியவர் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களே இந்த போராட்டத்தை தண்ணி வச்சு ஆரம்பிக்கிறாரு. உடனே கூட்டணி கட்சின்ற பேரில் வராங்க. ஒரு 1000 பேர் 1100 பேர் ஷிஃப்ட் வாரியில் போய் சாப்பிட்றான், சரக்கு அடிக்கிறான், வரான், வயிறு முட்டுது, உச்சா அந்த பார்க்கு ஃபுல்லாக போயிடறான். அசிங்கம் அநாகரிகமாகவும் அந்த அம்மாவை பேசி அன்னை கிரண்பேடி அவர்களை ஒரு பெண் என்று பாராமல் அது அரசு பங்களாவோடைய அந்த அந்த கண்ணியத்தை, அந்த மாண்பை அதை கெடுத்தது இல்லாமல் அவர்களை தரக்குறைவா வீடியோலெல்லாம் பேட்டி கொடுத்தல், கட்சிக்காரன் அநாகரிகமாக சரக்க போட்டு பேச இவ்வளோ கேவலத்தையும் பண்ணுறான். இதே ஈஸ்ட்டு இந்த பெரிய கடை எனக்கு வந்து ஐயா உங்களுக்கு எதிராக லோகாயுக்தா கேட்கறதுக்கு ஒருத்தர் பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு போட்டு கொடுத்தான் பாருங்க. அதே அதிகாரி வாயில கையை சூம்பின்னு சுபட்சமாக பாதுகாப்பு கொடுக்குறான் போலீஸை கூட்டின்னு போய். நான் சொல்கிறேன், ஈஸ்ட் எஸ்பி பெரிய கடைன்னா பெரிய கடைக்கு அடுத்த பில்டிங்கில் ஈஸ்ட் எஸ்பி இந்த ஆளே போய் பயங்கர ப்ரொடெக்ஷன் கொடுக்குறான். ஏன்னா காலை நக்கிட்டோம்ல, ரங்கசாமி காலை, அதாவது நாராயணசாமி காலை நக்கினதுனால அப்போ இருந்த முதலமைச்சர் இந்த அதிகாரிகள்லாம் என்ன எப்படி இருக்கிறான்னு ஐயா தெரிஞ்சுக்கணும். கவர்னர் ஐயா காலை நக்கி 6 நாள் ப்ரொடெக்ஷன். ஏன்னா ஒரு பெரிய இவர் இல்லையா, சமூக நாட்டுப்பற்று உள்ளவர் இல்லையா இவர் நாராயணசாமி, அவருக்கு பாதுகாப்பு, அங்கே இருக்கிற மொல்ல முடிச்ச ஊற்றி சரக்கு போட்டவன் எல்லாருக்கும் பாதுகாப்பு, இரவு முழுக்கும் ஃபோக்கஸ் லைட்டு போட்டு ஒரு பெண்மணி கவர்னர் இல்லாமல் அவ்வளோ டார்ச்சர் கொடுத்தாங்க. நான் ஒரு யூடியூப்பில் என்னை அப்பையிலேருந்து நடத்துகிற இந்த GR சேனலில் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், இந்தாங்க சார் நீங்கள் பண்ணுறது தப்பு, நான் திங்கக்கிழமை வரைக்கும் டைம் தரேன், ஒழுங்கு முறையை ஏஞ்சி போயிடுங்கன்னு சொல்கிறேன். என்ன இவன் என்ன பிள்ளைக்கா பையன் ஒத்தாள் தானே நினச்சாங்க. நான் என்ன பண்ணேன், நேராக நாராயணசாமி அவர்களுக்கு அந்த டைம் கொடுத்தேன் பாருங்க, அவர் கேட்கல. ஒரு 2-3 நாள் வீடியோ பரவிச்சு அதை பார்த்துட்டாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும் அந்த போராட்ட குழுவினர். நேராக நாராயணசாமி முதலமைச்சர் வீட்டுக்கு முன்னாடி போய் நான் உக்காந்து நான் தர்ணா இருந்து, அப்போ இப்போ சைபர் கிரைமில் இருக்கிற மரியாதைக்குரிய இன்ஸ்பெக்டர் கீர்த்தி தான் இருந்தார். அவரு என்னை வந்து முறைப்படி ரொம்ப ஹானராக அரெஸ்ட் பண்ணார், ரொம்ப ஜென்டிலாக நடத்துறாரு. போலீஸில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, இந்த மோசடி இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் பொத்தம் பொதுவாக போலீஸ்காரங்க இதை பார்க்கும்போது ஐயோ மொத்தமாக ஒரு டிபார்ட்மெண்ட்டு கோமா, ஐயோ நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உண்மைக்கு பணம் சம்பாதித்து லஞ்சம் வாங்காமல் வாங்குற சம்பளத்துக்கு நேர்மையாக சமூக அக்கறையோடு இருக்கிற எவ்வளோ போலீஸ்காரர்கள் இருக்காங்க. நான் அவங்களை கையெழுத்து கும்பிட்றேன். நீங்கள் அப்படி எடுத்துக்காதீங்க. இந்த மொல்ல முடிச்ச வச்சு போலீஸ்காரனை பற்றி நான் பேசுகிறேன். இப்படி இருக்கிற நிறையா பேர் அவங்கள பற்றி பேசுகிறேன். அதில் ஒரு பெருமொல்லையை பற்றி பேசினுக்கிறேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, என்ன அங்கேயே கைது பண்ணுறாங்க. எங்கள் முதலமைச்சர் வீட்டில் இருந்தாலும் ஒய்ஜால போலீஸ் ஸ்டேஷனில் கைது பண்ணுறாங்க. அது அடுத்து நடக்குது. நான் அப்படி கைது பண்ண உடனே எனக்கு கோவம் வந்தது. நேரம் என்ன பண்ணாங்க, அது வரைக்கும் கிரண்பேடி அன்னை கிரண்பேடி அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தாங்க வேறு ஃபங்க்ஷனுக்கு. இவங்க இங்கே ஒரே பயந்து விட்டார்கள், ஓடி விட்டார்கள். நாங்கள் அந்த அம்மா பார்த்தாங்க, ஆஹா இவன் ஒருத்தன் போராட்டம் பண்ணிட்டான், இவனை கைது பண்ணிட்டாங்க, அப்போ இவனுக்கு அந்த சட்டம் அப்ளிகபிள்னா அதே நாராயணசாமி அண்ட் குரூப்புக்கு அப்ளிகபிள் தானே. அந்த அம்மா போலீஸ் புத்தி, ஐபிஎஸ் புத்தி, வாடா நான் உன்னை பார்க்குறேன்ட்டு துணிஞ்சு வந்தாங்க. நம்ம தலைவர் நம்ம எம்யூனிசியில் மண்ணு ஓட்டலன்னு துண்டா காணும் துண்டியா காணும்னு 6 நாள் போராட்டம் பண்ணாங்க, இரவும் பகலும். அப்படின்னா இந்த வரலாற்றை மதிப்புக்குரிய கவர்னர் ஐயா, இதெல்லாம் நேர்மையான அதிகாரி மாதிரி வருவான் எங்கள் ஊரில், அவனெல்லாம் நம்பாதீங்க. எப்படியாவது அரசு புரசலாக உளவு பிரிவு தகவலாவது மத்திய உளவு பிரிவுலேருந்து அது மாதிரிலாம் கேட்டுங்க, இதெல்லாம் நடந்துதானே, இங்கே கூட என்னால் சொல்ல முடியாது. அதனால் இவ்வளோ பெரிய ஒரு அநாகரிகமான முன்னனுமதி இல்லாத போராட்டத்தை நடத்துறதுக்கு பாதுகாப்பு கொடுத்த அந்த உயர் அதிகாரி, ரைட். 2, இது தவிர அங்கே நடந்த போராட்டத்தில் அதுவும் அது எப்படி எப்படி நடக்குதுன்னா, 5வது நாள் வந்து இவர் வர்றாரு. யார் வர்றாருன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் வர்றாரு. ஆமாம், அன்றைக்கு இருந்தவர். அதுக்கப்புறம் இதில் ஒரு விஷயம், அமைச்சர் நமச்சிவாயம் இருக்கிறார் இல்லையா, அவர் அப்போ அந்த குரூப் தான். நான் அவங்கள யாரும் எனக்கு தனிநபர்லாம் பார்க்கல, நீ எவ்வளோ 1000 பேராக இருந்தாலும் நியாயம் ஒன்று தான், தர்மம் ஒன்று தான் நினைக்கிறவன், அன்றைக்கி நினைக்கிறவன் இன்றைக்கி நினைக்கிறவன். பிஜேபி நான் எப்படி ஆட்சிக்கு உட்கார வைக்கணும் தனியான்றது எனக்கு தெரியும். நான் இப்போ சொல்கிறது இதோ டெல்லி சீஃப் மினிஸ்டர். அப்போது இவங்க 2 பேரும் வராங்க. 6 நாள் போராட்டம் நடந்ததை இந்த உயர் அதிகாரி கரெக்டாக 4 நாள் தான் எஃப்ஐஆர் போடுறாரு. கவர்னர் ஐயா அவர்களே, நல்லா தயவு செய்து என் வலியை புரிஞ்சிங்க, நான் சொல்கிறது அவ்வளோ வலிக்குது எனக்கு, அதை சொல்லாடல் நான் ஏதாவது கரடு முரடா தப்பாக பேசிட போகிறேன்னு கண்ட்ரோல் பண்ணிக்கினே பேசுகிறேன். எனக்கு இயல்பாக ஒரு ஃப்ளோவில் வந்துடும், நான் கண்ட்ரோல் பண்ணியே பேசுகிறேன். ஏன்னா ஒரு போலீஸ் உயர் அதிகாரி அந்த யூனிஃபார்முக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனால் அந்த தனியப்புறம் அதை போட்டுன்னு இருக்கிறான் பாருங்க, அவன் சொல்கிற அளவுக்கு தான் எனக்கு கோபம் வருது, ஒருமையில் பேசணுன்ற அளவுக்கு கோபம் வருது. ஆனால் அந்த கண்ணியத்தை யூனிஃபார்மை நான் மதிக்கிறேன், ரைட். அப்போது 6 நாள் ப்ரோக்ராம், உனக்கு மாதம் சம்பளம் கொடுக்குறாங்க, ஜீப்பு கொடுக்குறாங்க, உன் வீட்டு வேலைக்கு அசிஸ்டன்ட் போலீஸ் எவன் ஒருத்தன் சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணி கொடுக்குறான். இவ்வளோ சௌகரியமாக வச்சுக்கிறது தெரியுமா சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுக்கு. ஆனால் 6 நாள் போராட்டம் நாராயணசாமி பண்ணுறாரு, 4 நாளுக்கு எஃப்ஐஆர் போடுறார். ஸ்டாலின் அவர்கள் வந்ததையும் டெல்லி சீஃப் மினிஸ்டர் வந்ததையும் நீ வந்து கைசி கட்டிட்டு 4 நாள் எஃப்ஐஆர் போடுற, ரைட், அது ஒரு தப்பு. நீ ப்ரீ பர்மிஷன் வாங்காமே அவங்க கும்பல் கூடினதுக்கே நீ ஆக்ஷன் எடுத்துருக்கணும், அது தப்பு. 6 நாள் போராட்டத்தை 4 நாள் எஃப்ஐஆர் போட்டது தப்பு. அந்த எஃப்ஐஆரில் நாராயணசாமி பேரை எழுதாமல் இருந்தது தப்பு. இவ்வளோ குற்றம் செய்த ஒருவரைத்தான் கவர்னர் மாளிகையின் மக்கள் தொடர்பு அதிகாரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு அதை பார்க்கும் பொழுது என் நெஞ்சமெல்லாம் புண்ணாகிறது. கவர்னர் ஐயா அவர்களே, நாங்கள் கட்சியை வளர்க்குறோம். அடி உத என்னை கையை முறுக்குனானுங்க, காலில் ஷூவில் மெரிச்சாங்க, எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது, எல்லா தகவலும் நான் அனுப்புகிறேன். அதனால் தயவு கூர்ந்து நான் பிஜேபிக்காரன், ஆஹா இந்த மண்ணின் மைந்தனா, ஏன் சார் உங்களுக்கு ஆளே கிடைக்கலையா? இவ்வளோ சட்டவிரோதமாக பண்ண ஆளை தான் நாராயணசாமி 420ன்னு உயர்நீதிமன்றத்தில் இவ்வளோ டாக்குமெண்ட்ஸையும் நான் எடுத்து போய் கொடுத்துருக்குறேன். மாறன் கையெழுத்து போட்டது. நான் சொல்ல வந்தவர் எஸ்பி மாறன் அவர்களை நீங்கள் அந்த மக்கள் தொடர்புனா அது மக்கள் தொடர்பாக இருக்காது, அவன் அவனுக்கு தகவல் கொடுக்குற தொடர்பாக இருக்கும். இங்கே வந்துட்டா சார் உங்களை தேடி உங்கள் மேலே கவர்னர்கிட்ட வந்து சொல்கிறாங்க சார், இந்த தகவல் தான் போகும். அதனால் தயவு கூர்ந்து கவர்னர் ஐயா அவர்களே, இது ஒரு தனி மனிதனின் கவனமாக, பிஜேபி காரனால நான் சொல்ல, தனி மனிதனின் தகவலாக ஒரு லோக் ஆயுக்தாக்காக போராடிய என்னை இவ்வளோ நீண்ட போராட்டத்துக்கு உள்ளாக்கிய இந்த சித்திரவதைப்படுத்திய அந்த 420 நாராயணசாமியின் வலதுகரம் தான் இந்த மாறன். அதனால் எஸ்பி மாறனை அந்த பதவியில் நீங்கள் பொருத்துவது பொருத்தமற்றது என்பதை உங்கள் கவனத்தில் கொண்டு வருகிறேன். தகுதியுடைய அதிகாரிகளை நீங்கள் அதில் பொருத்தணும்னு உங்களை சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.